மலையடி வாரத்துல உட்கார்ந்திருக்கும் என் தாயான மங்கை பேச்சி அம்மாள்.
மங்கை பேச்சியம்மா
ஆண்டவன் பகவான் சொன்ன உடனே பிரம்மதேவன் அந்த பிரம்ம பீடத்துல வெள்ளி பிரம்ப கொண்டு தட்டும் போது அப்பு இடையழகி அங்கார கோபக்காரி கோட வெளியழகி என் கோபாலன் தங்கையவள் சேல இடையழகி செந்தூர பொட்டழகி
தட்டும் போது என் செந்தூர பொட்டழகி
அவ வீர பள்ளிக்காரி விரித்த தலைமுடைக்காரி மஞ்சர முகமழகி வையுருண்ட கண்ணழகி எம் மங்காத பொட்டழகி எம் ஆயன் தங்கையான பேச்சியம்மா.
என் மாயந்தங்கை பேச்சியம்மா
அவ வந்து அவதாரம் எடுக்க போற.
அவதாரம் எடுக்க போறா.
அந்த பிரம்மதேவன் பீடத்துல இருந்து எப்படி பிறக்கா பாருங்க.
எப்படி எப்படி பிறக்கின்ற
எம்மா அரம்பையார்கள் குலவை போட அங்க அகிலம் எல்லாம் நடுநாடுங்க.
அரம்பையர்கள் குலவை போட அகிலமெல்லாம் நடுநடுங்க.
எம்மா மங்கையர்கள் குலவை போடு அந்த மாநிலமும் நடுநாடுங்க.
மங்கையர்கள் குலவை போட மாநிலமும் நடுநடுங்க.
அந்த பிரம்மதேவன் பீடத்திலே எம்மா பிறக்குதம்மா ஒரு குழந்தைய அந்த அரிசி பேட்டி தலையில் வைத்து ஏ அழகு குழந்தை பிறந்திடுமா அவருக்கு வீர பல்லா விரிசடையா அம்மா விரிசடையா உனக்கு விரி தாடுவோம் தலை முடியா
அந்த பிரம்மதேவம் பீடத்தில பிறக்குதம்மா ஒரு குழந்தை அரிசி பேட்டி தலையில் வைத்து அழகு குழந்தை பிறந்திடுமா. ஆவிரி ஜடையா ஆவிரி ஜடையா வீரப்பல்லா ஆவிரி ஜடையா
அம்மா விரிசடையா.
விரித்து ஆடுவோம் தலை மொழியா.
பிரம்மதேவன் பீடத்துல வெள்ளி பிரம்பை கொண்டு தட்டிய உடனே அரம்பையர்கள் குலவை போட அகிலமெல்லாம் நடுநடுங்க,
தட்டிய உடனே இந்த அகிலமெல்லாம் நடு நடுங்க,
மங்கையர்கள் குலவை போட மாநிலமெல்லாம் நடுநடுங்க.
மாநிலமெல்லாம் நடு நடுங்க.
அரிசி பெட்டி தலையில் வைத்து அழகான ஒரு பெண்மணி வந்து பிறந்திருக்கா. அவ எப்படி இருக்கா பாருங்க.
ஆமா, எப்படி எப்படி இருக்காளையா
வீரப்பல்லும் விரிசடையும் விரித்தாடுகிற தலைமுடியும்
விரித்தாடுகிற தலைமுடியும்
ஆங்கார ஓங்காரமா ஒரு அழகு பெண்மணி பிறந்திருக்கா.
அழகு பெண்மணியா பிறந்திருக்கா.
ஆண்டவன் பகவான் அந்த பெண்ணுக்கு பகவான் திருநாமத்தை கொடுக்கின்றார்.
ஆமா, கொடுக்கின்றார்.
பிரம்ம பீடத்திலே பிறந்ததினாலே உனக்கு இன்று முதல் எந்தெந்தைக்கு ஈரேழு பதினாலு புவனம் பேர் விளங்க
பிறந்ததினாலே பதினாலு புவனங்களும் பெயர் விளங்க.
பேச்சு பிரம்ம ராச்சுதையாளாக போ என்று பேச்சு பிரம்மசக்தி என்று பெயரை கொடுத்து என் ஆண்டவன் பகவான் பேர் கொடுத்த உடனே என் அம்மையான பேச்சி அம்மா அங்க எப்படி நிக்க வாருங்க.
ஆமா என்று பெயரை கொடுத்து பெயர் கொடுத்த உடனே எப்படி எப்படி நிக்காளையா வீரப்பெல்லாம் விரிசடையா விரித்தாடும் தலைமுடியா அழகு நல்ல பேச்சி அம்மா மையுருண்ட கண்ணழகே மங்காத பொட்டழகே வடக்கு விழுந்த ஜாட வடிவழகி பேச்சி அம்மா வடகடலோ நீராட
அவளுக்கு வீரப்பெல்லாம் விரிசடையா ஏ விரித்தாடும் தலைமுடியா என் அழகு நல்ல பேச்சி அம்மா அவன் மையுருண்ட கண்ணழகி அவன் மங்காத பொட்டழகி உனக்கு வடக்க விழுந்த ஜாடைய என் வடிவழகி பேச்சி அம்மா உனக்கு வடகடலு நீராடு எம்மா தெக்க நல்ல விழுந்த ஜாடையே என் தேவியான பேச்சி அம்மா என் பேச்சு பிரம்ம ராசுதையா உனக்கு தென்கடலும் நீராட உனக்கு மேக்க நல்ல மேக்க நல்ல விழுந்த சடைய அம்மா விழுந்த சடைய உனக்கு மேகடலும் மேகடலும் நீராட
நல்ல விழுந்த ஜாட தேவியான பேச்சி அம்மா பேச்சு பிரம்மா ராச்சுதையா தென்கடலோ நீராட விழுந்த சாட விழுந்த சாட மேற்கடல் மேற்கடல் விழுந்த சாட மேற்கடலோ மேற்கடலோ நீராட
அம்மா விழுந்த சடைய அவ ஒரு விடி ஒரு விடி மஞ்சனைய என் உடையவளா என் பேச்சி அம்மா அவ உடம்பு எல்லாம் அவ பூசுவாளா என் தேவியான என் பேச்சி அம்மா அந்த பிரம்ம பீடம் அவ பிறந்தவாளே என் பேரழகி அவ பேச்சி அம்மா அவ கோழி முட்டை கண்ணழகும் என் கோவையான பேச்சி அம்மா அவ அப்பு சடையழகி என் அகிலாண்ட நாயகி அவ பக்க சடையழகி அவ பாங்கான பேச்சியம்மா அவ ஆங்கார ஓங்காரமா என் அழகு பிள்ளை வாராளே நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ அவ குலவ நல்ல சத்தத்தோடு என் குணம் படைத்த பேச்சியம்மா அவ வாராளே வாராளே ஒரு முகமா என் ஒரு முகமா என் வடிவழகி வடிவழகி பேச்சி அம்மா போராளே அம்மா ஒரு முகமா.
மஞ்சனையா உமையவாளா என் ஆச்சி அம்மா உடம்பு எல்லாம் பூசுவாளா தேவியான பேச்சி அம்மா அம்மா வீடோ பிறந்தவாளே பேரழகி பேச்சி அம்மா கோவையான பேச்சி அம்மா அவ அப்பு நல்ல சடையழகி என் அகில ஆண்ட நாயகி பக்க சடையழகி பாவையான பேச்சி அம்மா அங்கார ஓங்காரமா அழகு பிள்ளை வாராளே போடுங்கம்மா ஒரு குலவ புலவ நல்ல சத்தத்தோடு நம்மடைத்த பேச்சி அம்மா ஒரு முகமா ஒரு முகமா வாராளே வாராளே ஒரு முகமா வடிவழகி வடிவழகி பேச்சி அம்மா
ஏ நீ ஓடாதே ஓடாத ஒளியாத என் அம்மையான என் பேச்சி அம்மா என் உன்னை போல இந்த தெய்வத்தாதான் இந்த உலகத்தில நம் பார்க்கலேயே என் தாயான அவ பேச்சி அம்மா அவ பிச்சி பூவு அவ வாடக்காரி என் பேர் பெரிய அவ பேச்சி அம்மா அவ ஆங்கார அவ கோபக்காரி என் அழகு புள்ள அவ பேச்சி அம்மா அவ ஆங்கார அவ ஓங்காரமா அவ ஆடி வேலையாடுதாளே.
ஒழியாத என் அம்மையான ஆமோ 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 பார்க்கலையே என் தாயான பேச்சி அம்மா பிச்சி பூவு வாடக்காரி பேர்வரிய பேச்சி அம்மா அம்மா கோபக்காரி அழகு பிள்ளை பேச்சி அம்மா அம்மா ஓங்காரமா ஆடி வேலை ஆடுறாளே யான பேச்சி அம்மா
ஏ மகாராணி பேச்சியம்மா இந்த மழை ஏடி வாரத்தில உனக்கு மத்தியான மதியம் போலே ஏ மதிய உச்சி வேலையில அவ மருளாடி வாராளே.
மழையாடி வாரத்தில மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேலையில மருளாடி வாராளே சாந்தொழுக பெணுகொழுக உனக்கு சந்தனங்கள் வேர்த்தொழுக சக்தி உள்ள பேச்சி அம்மா சதுராடி வாராளே
உனக்கு சாந்தொழுக பிணுகொழுக உனக்கு சந்தனங்கள் வேர்த்தொழுக என் சக்தியுள்ள பேச்சியம்மா அவ சதுராடி வாராளே. உனக்கு வேலை நல்ல வேலை நல்ல வேலையம்மா அம்மா வேலையம்மா உனக்கு விளையாடுவோம் விளையாடு சமயமாச்சிய அம்மா வேலையம்மா.
வேலையம்மா வேலையம்மா விளையாடு விளையாடு சமயமாச்சு.
ஏ அரிசி பெட்டி தலையில் வைத்து ஆங்கார ஓங்காரமா என் அம்மை பேச்சியம்மாள் அவதாரம் எடுத்திருக்கார்.
ஆமா ஓங்காரமாக
அவ கையில் வைத்து விளையாட எந்தெந்த ஆயுதம் எங்கெங்க பிறந்திருக்கு?
எடுத்திருக்கா விளையாட எங்க எங்க ஐயா பிறந்திருக்கு?
கும்போம் பிறந்த இடம் தாயே பேச்சி அம்மா,
தாயே பேச்சி அம்மா
ஏ அம்மா பேச்சி அம்மா
ஏ அம்மா பேச்சி அம்மா
உனக்கு கும்பகோணப்பட்ட ராமன் தாயே பேச்சி அம்மா.
கும்பம் பிறந்த இடம் தாயே பேச்சி அம்மா தாயே பேச்சி அம்மா.
கும்பகோண பட்டணம் அம்மா பேச்சி அம்மா. உனக்கு கும்பம் வந்து பிறந்த போது தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா.
உனக்கு கூத்தாட பெண் பிறந்தாள் அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா.
உனக்கு சூளாயுதம் பிறந்த இடம் தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா.
அந்த துளங்கும் மணி மண்டபத்தில் அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா.
உனக்கு சூளம் வந்து பிறந்த போது தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா.
உனக்கு சுழட்டியாட பெண் பிறந்தாள் அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா.
உனக்கு கப்பறையும் பிறந்த இடம் தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா.
அந்த கைலங்கீரி வாசலில அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா.
உனக்கு கப்பற வந்து பிறந்த போது தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா.
ஏ அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா.
உனக்கு கணக்கு பாட பெண் பிறந்தாள் தாயே பேச்சி அம்மா.
பிறந்த போது தாயே பேச்சி அம்மா.
ஏ அம்மா பேச்சி அம்மா. எம்மா உரிமை வந்து பிறந்த இடம் தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா.
அந்த உத்திராஜ பூமியில அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா.
உனக்கு உரிமை வந்து பிறந்த போது தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா.
உனக்கு உலாவார பெண் பிறந்தாள் அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா.
உனக்கு அக்கினி சட்டி பிறந்த இடம் தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா.
அந்த ஆதிவள்ளி கையிலே அழகு பேச்சி அம்மா.
அழகு பேச்சி அம்மா.
உனக்கு அக்கினி சட்டி பிறந்த போது தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா.
ஏ அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா.
உனக்கு ஆடி வார பெண் பிறந்தாள் அம்மா பேச்சி அம்மா.
பிறந்த போது தாயே பேச்சி அம்மா.
ஏ அம்மா பேச்சி அம்மா.
ஆடி வர பெண் பிறந்த தாயே பேச்சி அம்மா.
உனக்கு வேம்பு வந்து பிறந்த இடம் தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா.
அந்த விஜயநாகர் பட்டேரவ அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா.
அந்த வேம்பு வந்து பிறந்த போது தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா.
உனக்கு விளையாட பெண் பிறந்தாள் அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா.
அவ வேம்பிளையும் கொழுவிருப்பா அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா.
அவ அழகு பேச்சி அம்மா.
அழகு பேச்சி அம்மா.
உன் விளையாட்டை யார் அறிவா தாயே பேச்சி அம்மா.
வேம்புலையும் கொழுவிருப்பா அம்மா பேச்சி அம்மா.
ஓ அப்படியே ஓடியா ஓடியா. ஏ அழகு பேச்சி அம்மா.
விளையாட்டை யாரறிவா தாயே பேச்சி அம்மா.
அவ கப்பறையில கொழுவிருப்பா அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா,
உன் காரியத்தை யார் அறிவா தாயே பேச்சி அம்மா.
என் தாயே பேச்சி அம்மா,
அவ சூளத்தில கொழுவிருப்பா அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா,
ஏ அழகு பேச்சி அம்மா.
அழகு பேச்சி அம்மா,
உன் சூழ்ச்சிகளை யார் அறிவா தாயே பேச்சி அம்மா.
கூலத்தில கொழுவிருப்பா அம்மா பேச்சி அம்மா.
ஏ அழகு பேச்சி அம்மா.
சூழ்ச்சிகளை யாரறிவா தாயே பேச்சி அம்மா.
உனக்கு ஒன்றா நல்ல கிரகம் அம்மா தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா,
உனக்கு உலகையாளும் பூங்கிரகம் அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா,
உனக்கு இரண்டா நல்ல கிரகம் அம்மா தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா,
உனக்கு இருந்து ஆடும் பொன்கீரகம் அம்மா பேச்சி அம்மா.
எங்க அம்மா பேச்சி அம்மா,
உனக்கு மூணா நல்ல கிரகம் அம்மா தாயே பேச்சி அம்மா.
என் தாயே பேச்சி அம்மா,
உனக்கு முத்தான பொன்கீரகம் அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா,
உனக்கு நாலு நல்ல கிரகம் அம்மா தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா,
ஏ அம்மா பேச்சி அம்மா.
ஏ அம்மா பேச்சி அம்மா,
உனக்கு நடுக்கிறகம் தங்கத்தாளே அம்மா பேச்சி அம்மா.
நாலு நல்ல கிரகம் அம்மா, அம்மா பேச்சி அம்மா,
ஏ அழகு பேச்சி அம்மா.
அடுப்பு அம்மா பேச்சி அம்மா,
ஏ போராடு. உனக்கு ஐந்தா நல்ல கிரகம் அம்மா தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா,
இந்த அகிலம்மாளும் பூங்குறகோ அழகு பேச்சி அம்மா.
இவ அழகு பேச்சி அம்மா,
உனக்கு ஆறா நல்ல கிரகம் அம்மா தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா,
ஏ அம்மா பேச்சி அம்மா.
ஏ அம்மா பேச்சி அம்மா,
உனக்கு அழகு நல்ல பொன்கிரகம் தாயே பேச்சி அம்மா.
நல்ல கரகம் அம்மா, அம்மா பேச்சி அம்மா,
ஏ அழகு பேச்சி அம்மா.
அழகான பொங்கிரகம் தாயே பேச்சி அம்மா,
அவ கும்பத்தீர குழுவிருப்ப தாயே பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா,
நம்ம குறைகளையும் தீர்த்திடுவா அம்மா பேச்சி அம்மா.
அம்மா பேச்சி அம்மா,
அவ அம்மையான பேச்சி அம்மா ஆடி வரத பாரு.
ஆடி வர பாரு
அவ ஆடி வேளையாடுவாள அம்மா பேச்சி அம்மா.
இவ அம்மா பேச்சி அம்மா,
அவ அழகு பேச்சி அம்மா.
இவ அழகு பேச்சி அம்மா,
உனக்கு வேலை நல்ல வேலை அம்மா. ஏ விளையாட்டு பேச்சி அம்மா.
ஆட்டு பேச்சி அம்மா,
அவ அன்பு சடையழகி அகிலாண்ட நாயகியே.
ஆண்ட நாயகி
அவ கொட்டு மேல முழக்கத்தோடு என் குழந்தையான பேச்சியம்மா அவன் மதிய பூச வாங்க வந்த என் மங்காத பொட்டழகி, ஏ மங்காத பொட்டழகி, என் மாய நல்ல பேச்சியம்மா, எம்மா பிரம்ம பீடம் பிறந்தவளே, என் பேச்சு பிரம்ம ராசுரையா, அவ வாராளே ஒரு முகமா, அவ ரோசாப்பு மாலை போட்டு என் ராசாத்தி பேச்சியம்மா, அவ ஈசான மூலையில அவ இருந்த அரசு செய்பவளா வீரப்பபுரம் ஊருக்குள்ள என் தாயாயி வாராளே, என் அம்மையான பேச்சியம்மா, அவ ஓடாத ஒளியாத ஒளியாத நீ ஒளிமரவா இல்லாத
முழக்கத்தோடு குழந்தையான பேச்சியம்மா பூச வாங்க வந்த ஆத பொட்டழகி ஆத பொட்டழகி நல்ல பேச்சியம்மா வீரம் பிறந்தவாளே பிரம்மா ராசுடைய ஆடே உருமுகமா ஆப்பும் ஆள போட்டு ஆத்தி பேச்சி அம்மா ஆன மூலையில ராசி செய்பவாளா பார்க்கும் ஊருக்குள்ள தாயா பேச்சி அம்மா அம்மையான பேச்சி அம்மா யார யார ஓடாதே ஒளியாதே
ஒளியாத அவ ஆடுதாளே பாடுதாளே, அவ அம்மையான அவ பேச்சியம்மா, அவ ஆடாளே அவ போடுதாளே, என் சின்ன நல்ல அவ சிரிப்பழகி, என் செந்தூர அவ பொட்டழகி, அவ மஞ்சள் நல்ல முகமழகி, நம்ம முகமழகி, என் மயூர் உண்டு கண்ணழகி,
ஆடுறாளே அம்மையான பேச்சியம்மா ஆடுறாளே நல்ல சிரிப்பழகி தூர பழகி மழகி மழகி நல்ல மழகி.
நம்ம முகமழகி. ஏ.